ஹரி ஓம். sani peyarchi palangal உண்மையாகவே எல்லாருக்குமே வந்து என்னன்னு கேட்டால் sani peyarchi palangal பார்க்கறது வழக்கம். என்ன காரணம் அப்படின்னா, மேஜர் பிளானட் அப்படின்னா மேஜர் பிளானட் அப்படின்னு கேட்டால் அவர் தான் ஜீவனக்காரகன். ஒரு ஜாதகத்தை கொடுத்து என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சனி பகவானை பார்த்து தான் தொழில் சொல்ல முடியும். பத்தாம் அதிபதி எவ்வளோ பலமாக வேணாலும் இருக்கட்டும், திக் பலமாக இருக்கட்டும், உச்சமாக இருக்கட்டும், மூலத்திரிகோணமாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், சனி பகவானின் அற்புதங்கள் அங்கே நல்லா இருந்தால் தான் தொழில் நல்லா இருக்கும். சரி, ரைட். அப்போ நமக்கு என்ன சொல்கிறான்? செய்யும் தொழிலே தெய்வம். ரைட்டு. அடுத்தது உத்தியோகம் புருஷ லட்சணம், கர்மகாரகன். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நமக்கு வந்து முக்கியமான சனி பகவானினுடைய பெயர்ச்சியை நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம். சனி பகவானை பற்றி இப்போ என்னை பொறுத்தளவில் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீடியோ பண்ணும்போது சனி பகவான் மேசராசியில் நீச்சமடைகிறார், துலாம் ராசியில் உச்சமடைகிறார், சனி பகவானின் நட்சத்திரங்கள். ஏன்னா இன்றைக்கி அதை சொல்ல வேண்டியதில்லை. என்ன காரணம் சொல்லுங்கள்? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே, நான் சொல்கிறது தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் டிகிரி வைஸ் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு அது தேவையில்லை. மேச ராசிக்கு சனி பகவானினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? மேச ராசிக்கு காலபுருஷனுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் மேசத்தில் நீச்சமாவார். ரைட். இப்போ எங்கிருந்து எங்கே டிராவல் பண்ண போறாரு? இது வரைக்கும் சொந்த வீட்டில் இருந்தார் சனி பகவான். மகரத்தில் ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தார், கும்பத்தில் ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தார். இப்போ குருவோட வீட்டுக்கு போக போறார். அதுலேயும் குறிப்பாக பூரட்டாதி நான்காம் பாதத்தில் சனி பகவான் கால் வைக்க போறார். அது திருக்கணிதப்படி ஒரு கணக்கு, வாக்கியப்படி ஒரு கணக்கு. ஸோ இப்போ நமக்கு பெரும்பாலும் எதுவாக இருந்தாலும் பூரட்டாதி நாளில் தான் நுழைய போகிறார். சரி, நுழையட்டும். அப்போ மேசராசிக்கு பன்னெண்டாம் இடம். ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். குரு நின்ற இடம் கெடும், குரு பார்த்த இடம் பலம். அப்படியே மாற்றி பாடுங்க. சனி நின்ற இடம் பலம், சனி பார்த்த இடங்கள் கெடும். சரி, இப்போ இந்த பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து மேசராசிக்கு என்னெல்லாம் இந்த ரெண்டரை வருஷம் செய்யப்படுறார்? சனி பகவான் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் இரண்டரை ஆண்டு காலம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார், ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார். இது எல்லாமே இவருக்கு வந்து தெரிஞ்ச நட்சத்திரங்கள். உத்திரட்டாதி அவரோட சொந்த நட்சத்திரம். சரி, இப்போ மேசராசிக்கு முக்கியமான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பிறந்த கால சனி எங்கே இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ரூல். பிறந்த கால சனியை பொறுத்தே கோச்சார பலன்கள் மாறும். மேசராசிக்கு மட்டும் பலன் சொன்னா கிடையாது. மேசராசியாக பிறந்து கண்டிப்பா இவர் எங்கெல்லாம் டிராவல் பண்றாருங்கிறத பார்க்க போறோம். சரி, இந்த அற்புதமான பலன்கள் இந்த வருடம் முழுவதும் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதை வச்சு சொல்கிறீங்க சார்? நிறைய பேர் இப்போ என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல நான் ஒரு வார்த்தை சொன்னால் சரின்றுவாங்க, ரைட் சார், ஓகே சார். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, சார் அதுக்கு ரூல் சொல்லுங்கிறாங்க. கால புருஷனுடைய பாதகாதிபதி பன்னெண்டில் போய் மறையிறார். எப்பயுமே பாதகாதிபதி மறையணும். பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி, மேசராசிக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னா பன்னெண்டில் போய் உட்காந்துருக்கார். சரி, உங்களுடைய பிறந்த கால சனி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் இல்லாமல் இருந்தால் நல்ல பலன்கள் நடக்கும். அது எங்க இருக்குது? மீனத்துக்கு ஆறு எது? சிம்மம். சிம்மத்தில் உங்களுக்கு சனி இருக்கா? கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருக்கணும். துலாத்தில் சனி இருக்கா? கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்தது பன்னெண்டில் சனி இருக்கா? கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். பன்னெண்டுன்னா என்ன? கும்பத்தில் சில பேருக்கு முப்பது வயசாக இருக்கலாம், இருபத்தொம்போது வயசாக இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பன்னெண்டு கும்பத்தில் தான் இருக்கும். அதுவும் இப்போ உங்கள் சனியை கடந்து வந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்தளவில் நான் சொல்லக்கூடிய முறை, பிறந்த கால சனிக்கு கோச்சார சனி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தொழிலில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்? நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல டெவலப்மெண்ட்ஸ், நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், சிறப்பு, தொழில் எல்லாம் இருக்கும். சார் இது கன்ஃபார்மா? எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறது? தசா புத்தின்னு ஒன்று இருக்குது. இப்போ நே இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது கோச்சாரம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது கோச்சாரம். கோச்சார தசாநாதனுக்கு சனி பகையாக இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த தசா புத்திகள் கரெக்டாக நமக்கு வேலை செய்யும். மூணு விஷயம், பிறந்த கால சனிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. அடுத்தது கோச்சாரத்தில் மாறி இருக்கணும். அடுத்தது தசா புத்திகள் கரெக்டாக சப்போர்ட் பண்ணணும். இப்படி இருந்தால் இந்த sani peyarchi உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சீக்ரெட். சார் இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது பொதுவான பலன்கள். இந்த பொதுவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு இதில் நான் இன்டெப்த்தாக இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. சார் எப்பயும் சொல்கிற மாதிரி ஒரு நாலு வரி அழகாக சொல்லுங்கள் சார், கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் இப்போ திடீர்னு சினிமாவில் நடிக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு படத்தில். அங்கே படிக்கும் நடிக்கும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, என்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, சார் ராசி பலன்கள் நீங்கள் சொல்கிறது கேட்குறதுக்கு நல்லா இருக்கு சார், மிகப்பெரிய அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கும். நம்ம சொல்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சார். நான் அப்போ தான் யோசித்தேன், உண்மையாகவே இதெல்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி. அதையெல்லாம் நிறைய பேர் அப்படி வற்புறுத்தி கேட்குறாங்க. பட் உண்மையாகவே சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் பிறந்த கால ஜாதகப்படி தான் நடக்கும். சரி, இப்போ ஓகே, ஒரு நாலு பலன் சொல்லலாம். எதை வச்சு சொல்லலாம்? கோச்சார சனி பார்க்கும் இடங்கள். எங்கே பார்க்குறாரு? ரிஷபத்தை பார்க்குறாரா? மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்ப்பார். அப்போ கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உங்களை தெய்வமாக நினைக்கிறேங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுங்க நான் அப்புறம் தர்றேம்மா. அப்புறம் நீங்கள் போய் காலில் விழுந்தாலும் தரமாட்டோம். கவனம், கொடுக்கல் வாங்கல், அதுதான் இரண்டாம் இடம். அடுத்தது உங்களுடைய ஆறாம் இடமான சனியின் ஏழாம் பார்வை பார்க்கிறது. ஆறாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ருணம், ரணம், ரோகம், இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன பிரச்சனை சார். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது செருப்பு கடித்து செத்தவனு இருக்கான், பாம்பு கடித்து பொழைச்சவனு இருக்கான். சின்ன விஷயம் சார், ஏமாந்து விட்டுட்டேன் சார், திரும்ப கொப்பளம் மாதிரி வந்துச்சு சார் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாயிரும். ஒரு சிலர் ஹார்ட் ஏதோ பிளாக் இருக்காமா, அதெல்லாம் நான் கண்டுக்கல, நான் பாட்டில் இருக்கேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்கும்போது சற்று உடல்நிலையில் கவனம் தேவை. Right, okay. அடுத்து பத்தாம் பார்வையை எங்கே பார்ப்பார்? உங்களுடைய ஒன்பதாம் பார்வையை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு எது? அழகான இடம், காலபுருஷ பாக்யாதிபதி தனுசு, தனுசை பார்ப்பார். அப்போது தந்தையின் உடல் நலனில் அக்கறை தேவை. சரி, ரைட்டு. பாக்கியங்கள், பாக்கியங்கள்னா என்ன? ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம். அதெல்லாம் வாங்கும்போது ஒரு முக்கியமான பொருள் வாங்குகிறோம், அதெல்லாம் வாங்கும்போது நகை வாங்கும்போதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பாக்கியங்கள் சேரும்போது கவனமாக பார்க்க சொல்கிறோம். ஒரு கல்யாணமே பண்ணுறோன்னு வைங்களேன், மாப்பிள்ளை சிங்கப்பூரில் வேலை செய்கிறாருங்க, நாங்கள் சிங்கப்பூர், ஓ சிங்கப்பூர் மாப்பிள்ளையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. வேலை மனக்கெட்டாவது போய் பார்த்துட்டு வரணும். எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாரு, என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் யார் கூட பழகுறாரு, அதெல்லாம் பார்த்து பொறுமையாக நிதானமாக. திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்க்கை. அதில் வந்து பாக்கியம், திருமண பாக்கியம்னே பேர். கவனமாக பார்த்து திறமையாக செய்யணும். இப்போ நல்ல பலன்கள் என்ன சொல்கிறது? கல்யாண மேடைக்கு அழைத்து செல்லும், குழந்தை தடை இருந்தால் சரியாயிடும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான பலன்கள் இந்த sani peyarchi உங்களுக்கு தர காத்திருக்கிறது. இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா சனி நீச்சமாக ராசியில் பிறந்தவர்கள் சனியினுடைய அனுகிரகத்தை எப்பயுமே பெற்றுக்கணும். அதுக்கு நல்லெண்ணெய் தானம், எள் தானம், எள்ளெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தானங்கள்லாம் கொடுக்கறது, அப்புறம் பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து சனி நீச்சமாகிற ராசியாச்சா, அதனால் ஹீமோகுளோபின் லெவலை மெயின்டைன் பண்ணுறது, கொஞ்சம் தன்னுடைய உடல் தேகத்தை பராமரிக்க, இதெல்லாம் எப்பயுமே பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், ஏழரை சனி வந்துருச்சு பா சாமி அப்படின்னு நினைக்கிறத விட அவரவருடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டி இந்த இரண்டரை ஆண்டு காலம் பாதச்சனி உங்களை நல்வழிப்படுத்துவதற்கு தியானம், நல்லெண்ணம், அமைதியான குணம், போராடும் தன்மையை தவிர்த்து கொண்டால் கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தருவார் என்ற நல்ல தகவலை சொல்லி மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வாழ்த்துக்கள், வணக்கம்.